ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு மீலாது நபி. மீலாது நபி அன்னைக்கு ஏர்வாடி ஃபுல்லாக, அதாவது ஆறு முகல்லாலையும் ஒவ்வொரு ஒரு தெருலையும் எத்தனை கிலோ அரிசி போட்டு மீலாது நபி கந்திரி சோறு ரெடி பண்ணாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். தொடர்ச்சியாக பாருங்கள், எந்தெந்த தெருவில் எத்தனை கிலோ போட்டிருக்காங்க, மொத்த ஏர்வாடிலையும் மீலாது நபிக்கு எத்தனை கிலோ அரிசி போட்டு சமையல் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவை பார்ப்போம்.
நெல்லை மாவட்டம் ஏர்வாடியில் ஆறு முஹல்லா பள்ளிவாசல் இருக்குது. அதில் ஒரு முஹல்லா பள்ளிவாசல் லெப்பை எவ்வளவு முஹல்லா பள்ளிவாசல். அந்த லெப்பை எவ்வளவு தெருவில் தான் இன்னைக்கு நம்ம மீலாது நபி கந்திரிக்கு எத்தனை கிலோ அரிசி போட்டு ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். லெப்பை எவ்வளவு தெருவில் மட்டும் ரெண்டு இடத்துல கந்திரி சோறு ரெடி பண்ணுறாங்க. முதல்ல லெப்பை எவ்வளவு தெருவில் இரநூத்தி எழுபது கிலோ, அதாவது சாவடி தெருவில் மட்டும் இரநூத்தி எழுபது கிலோ போட்டு மீலாது நபி கந்திரி சோறு ரெடி பண்ணுறாங்க. லெப்பை எவ்வளவு முகல்லால மொய்தீன் பள்ளிவாசலில் வச்சு நடுத்தெரு, வடக்கு தெரு, தெற்கு தெரு, Hameed colony, OK Nagar, post office தெரு, மரக்குடி தெரு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொய்தீன் பள்ளியில் வச்சு கந்திரி சோறு ரெடி பண்ணாங்க. சுமார் இங்கே எத்தனை கிலோ அரிசி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கிலோ அரிசி போட்டு கந்திரி சோறு ரெடி பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் ஒரு வித்தியாசமான முறையில் அறுபது கிலோ கோழிக்கறி வாங்கி எல்லா மக்களுக்கும் குழம்பு வச்சு கோழிக்கறி வச்சு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்கிறது சித்திக் பாய், அசாருதீன், பெஸ்ட்டு ஆசிக், அதே மாதிரி கூட எல்லா சகோதரர்களும் நின்று ஹெல்ப் பண்ணாங்க. அதாவது ஒரு வீட்டுக்கு எத்தனை நபர்கள் அதை கனெக்ட் பண்ணி அழகான முறையில் சிக்கன் குருமா கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம்தான் சிக்கன் குருமா கொடுத்து ஃபஸ்ட்டுவாக பண்ணுறாங்க. செம சூப்பராக இருந்தது. நம்மளும் போன இடத்துல ஒரு துண்டு வாயில் எடுத்து வச்சு சாப் சாப்பிட்டு பார்த்தோம். செம சூப்பராக இருந்தது. உண்மையிலே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. லெப்பை எவ்வளவு முகல்லால் மீலாது நபி கந்திரிக்கு ரெண்டு இடத்துல எத்தனை கிலோ அரிசி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோ அரிசி போட்டு மீலாது நபி கந்திரி சோறு ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லா மக்களுக்குமே நல்லபடியாக விளம்பியிருக்காங்க. செம சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. அடுத்ததாக நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நடுமுகல்லா. இங்கே வந்து மொத்தம் மூணு இடத்துல நடத்துனாங்க. ஒரு இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தெருவில் ஒரு இடத்துலையும், ஆறாவது தெருவில் தெற்கு வட்டாரம் வடக்கு வட்டாரம் ரெண்டு இடத்துலையும் மீலாது நபி கந்திரி சோறு ரெடி பண்ணாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆறாவது தெரு தெற்கு வட்டாரம். இங்கே மீலாது நபிக்கு எத்தனை கிலோ ரைஸ் ரெடி பண்ணாங்க அப்படின்னாச்சுன்னா நூற்றி பதினஞ்சு கிலோ அரிசி போட்டு மீலாது நபி கந்திரிக்கு எல்லா மக்களுக்கும் விளம்பியிருக்காங்க. நம்ம லேட்டாக வந்ததுனால அதை வந்து நம்ம பார்க்க முடியலை. இப்போ கடைசி சட்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை ஃபைசல் பாய்கிட்ட நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்க சொன்னோம். ஓப்பன் பண்ணி காமிச்சாப்புல. அதையும் நம்ம பார்த்தோம். நல்லா வாசம் மணமாக இருந்தது. சரி, இப்போ நம்ம இங்கே இருந்து அடுத்த முகல்லாக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி போயாச்சு. அடுத்த முகல்லா அங்கேருந்து பக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீர்சாஹிப் பள்ளியாசல் கீழே முகல்லாம், அதாவது ஏழாவது தெரு ஜமாத். அங்கே போய் பார்த்தாச்சுன்னா அங்கே நிறைய கூட்டமாக இருந்தது. யார் அங்கேருந்து நம்ம சமையலுக்கு எல்லாம் மெயினாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தாச்சுன்னா நம்ம ஏழாம் தெரு ரபிகசரத்து தான் உட்காந்து சூப்பராக எல்லா மக்களுக்கும் அழகாக டிக் பண்ணி விளம்பிட்டு இருந்தாங்க. அங்கே மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாஃபர், அதாவது லெப்லாதர் ஜாஃபர் தான் செம சூப்பராக சமையல் பண்ணியிருக்காப்புல. சட்டி திறந்து அது சோறு அடிக்கும் போதே நல்லா வாசம் மணமாக இருந்தது. இங்கே எத்தனை கிலோ அரிசி போட்டாங்கன்னா சுமார் நூற்றி முப்பது கிலோ அரிசி போட்டு மீலாது நபி கந்திரி சோறு ரெடி பண்ணியிருக்காங்க. ஏழாம் தெருவில் ஒரு இடத்துல மட்டும்தான் நீங்கள் பண்ணீங்களான்னு கேட்டோம். இல்லை, ரெண்டு இடத்துல நடக்கு, தெரு பெரிய தெரு அப்படிங்கிறனால ஏழாவது தெருவில் தெற்கு வட்டாரமும் வடக்கு வட்டாரத்துலேயும் நடக்குன்னு சொன்னாங்க. சரி, இங்கே ரெடியான சாப்பாடை ஒரு குத்து அள்ளி வாயில் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு நேராக அங்கேருந்து நாங்கள் எங்கே கிளம்பியாச்சுன்னா ஏழாவது தெரு வடக்கு வட்டாரத்தில் சாப்பாடு எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அங்கே பார்க்க போனோம். அங்கே போய் பார்த்தாச்சுன்னா மாஸ்டர் யாருன்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா நம்ம நவாஸ் பாய் தான். நவாஸ் பாய் அதுக்குள்ளே சமையல் எல்லாம் முடிஞ்சுதான்னு கேட்டோம். இல்லை தம்பி, வீட்டுக்குள்ளே போங்க, அங்கே வச்சு தான் மீலாது நபி கந்திரி சாப்பாடு விளம்பிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. வீட்டுக்குள்ளே போனோம். மீலாது நபி கந்திரிக்கு மட்டும் மொத்தம் எத்தனை கிலோ அரிசின்னு சொல்லி கேட்டால் நூற்றி அறுபத்தஞ்சு கிலோ அரிசி போட்டு மீலாது நபி கந்திரிக்கு சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போன உடனே நல்லா வாசம் மணமாக இருந்தது. உண்மையிலே செம சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கீழே பாய் விரித்து, அதுக்கு மேலே துணி விரித்து, அதுக்கு மேலே சோறை தட்டி நல்லா ஆற்றி எல்லா மக்களுக்கும் கந்திரி சோறு விளம்புனாங்க. மொத்தம் ஏழாவது தெருவில் மட்டும் தெற்கு வட்டாரம் வடக்கு வட்டாரத்துலேயும் சேர்த்து பார்த்தாச்சுன்னா மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோ அரிசி போட்டு மீலாது நபி கந்திரிக்கு சமையல் ரெடி பண்ணியிருக்காங்க. சரி, அங்கேருந்து நேராக கிளம்பி பைத்துசலாம் பள்ளிக்கு போனோம். பைத்துசலாம் பள்ளியில் அதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சுது. பைத்துசலாம் பள்ளியில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது கிலோ போட்டு பண்ணியிருக்கிறாங்க. அங்கேருந்து இப்போ நேராக ஆறாவது தெரு வட்டாரத்துக்கு வந்தாச்சு. அங்கே போய் பார்த்தாச்சுன்னா மீலாது நபி சாப்பாடு அதுக்குள்ளே கொடுத்து விளம்பி முடிச்சிட்டாங்க. நாங்கள் போனது லேட்டுங்கிறனால. அங்கே எத்தனை கிலோ அரிசின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோ. அது மட்டும் இல்லை, அங்கே மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கட்லதர் சிக்கா புக்கா பாய், இங்கேயும் அவங்க தான். அதே மாதிரி அஞ்சாந்தரு வட்டாரத்துலேயும் சுமார் முந்நூறு கிலோ போட்டு அங்கேயும் எல்லா மக்களுக்கும் விளம்பியிருக்காங்க. அங்கேயும் மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் சிக்கா புக்கா பாய் தான். மொத்தத்தில் ஆறாந்தர் முகல்லா ஃபுல்லாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு கிலோ அரிசி போட்டு மீலாது நபி கந்திரிக்கு எல்லா மக்களுக்கும் விளம்பியிருக்காங்க. அங்கேருந்து நேராக நம்ம நாலாந்தருக்கு போயாச்சு. நாலாந்தர்லையும் பார்த்தாச்சுன்னா சாப்பாடு எல்லாம் விளம்பி முடிச்சிட்டாங்க. அங்கே எத்தனை கிலோ அரிசின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு கிலோ அரிசி போட்டு மீலாது நபிக்கு கந்திரி சோறுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வடக்கு வட்டாரத்தில் வந்து ஒரு நாள் முன்னாடியே கந்திரியை முடிச்சிட்டாங்க. அங்கேருந்து நேராக நம்ம இப்போ மேல முகல்லா ஜமாத்துக்கு வந்தாச்சு. மேல முகல்லா ஜமாத்தில் மூணாந்தரில் மட்டும்தான் பண்ணுனாங்க. மூணாந்தரில் வந்து தெற்கு சைடும் வடக்கு சைடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து தெற்கு வட்டாரம். தெற்கு வட்டாரத்தில் மொத்தம் எத்தனை கிலோ அரிசின்னு பார்த்தோம்னா சுமார் தொண்ணூறு கிலோ அரிசி போட்டு அங்கே உள்ள மக்களுக்கு விளம்பியிருக்காங்க. அங்கேருந்து நேராக நம்ம வடக்கு வட்டாரத்துக்கு வந்தாச்சு. வடக்கு வட்டாரத்தில் எத்தனை கிலோ அப்படின்னு பார்த்தாச்சுன்னா சுமார் எண்பது கிலோ அரிசி போட்டு எல் மீலாது நபி கந்திரிக்கு எல்லாம் விளம்பியிருக்காங்க. நம்ம போகிறதுக்குள்ளே எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் போனது வந்து லேட்டு.
அங்கேருந்து நேராக கட்லதெரு முஹல்லாக்கு போனோம். இந்த வருஷம் மீலாது நபி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மீண்டும் லெப்பேளவு முஹல்லாக்கு வந்தாச்சு. அங்கே இன்னும் சாப்பாடு விளம்பிட்டு தான் இருந்தாங்க.
இந்த ஆண்டு ஏர்வாடி ஃபுல்லாக மீலாது நபிக்கு எத்தனை கிலோ அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சு முகல்லாலையும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது கிலோ அரிசி போட்டு மீலாது நபிக்கு கந்திரி சோறு ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது எல்லா தெருலையுமே நெய்ச்சோறு, சும்மா எல்லா மக்களுக்கும் வந்து நல்லா பரக்கத்தாக நெய்ச்சோறு விளம்பியிருக்காங்க. செம சூப்பராக இருந்தது. எல்லா தெருலையுமே நல்லா வாசம் மணமுமாக இருந்தது. எல்லா மாஸ்டருமே நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க சமையல். உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயந்தான். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மெயினாக என்னுடைய சேனல் லிங்கை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, புதுசாக பார்க்கக்கூடிய ஆட்கள் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். உங்கள் SamKaka.